இது IN4NET-இன் சமூக பார்வை.
புரட்டாசி மாசம் பிறந்துருச்சு. புரட்டாசி அப்படின்னாலே அசைவத்தை தவிர்த்து Perumal ஐ கும்பிடக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். புரட்டாசி மாசத்துல புதனுடைய வீட்டுல சுக்கிரன் இருக்கக்கூடியது. புதன் அப்படிங்கிறது ஒரு சாத்வீகமான கிரகம். சௌமியன் அப்படின்னு புதனை குறிப்பிடுறதும் உண்டு. சௌமியன் அப்படின்னா சாது, சாத்மீகமானவர். புதனுடைய உணவு என்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது உப்பு சப்பில்லாத உணவு தான். துவர்ப்பு சக்தி அதிகமுள்ள உணவுகள் எல்லாம் புதனுடைய உணவு. இந்த புதனுடைய உணவுல அசைவ உணவு அப்படின்னு பார்த்தோம்னா வரவே வராது. காய் கனிகள், பிரசாதங்கள் இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் தான் புதனுக்கு வரும். அதனால தான் அந்த மாதத்துல அசைவ உணவுகள் தவிர்க்கப்படுது. கன்னிராசி காலபுருஷ ராசி சக்கரத்தின்படி மேசராசிக்கு ஆறாம் வீடாகிய கன்னிராசி ருண ரோகஸ்தானம் அப்படிங்கிறதால இந்த மாதத்துல வயிறு சம்பந்தமான அஜீரண பிரச்சனைகள் அதிகரிக்கும். உடல் வெப்பநிலையும் அதிகரிக்கிறதோடு பித்தம் அதிகரிக்கும். இதனால இந்த மாதத்துல அசைவத்தை நாம சாப்பிட்டோம் அப்படின்னா அவை செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். வயிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கெட்ட கொழுப்பு உடல்லையே தங்கிடும். அதனால அசைவ உணவை தவிர்த்து Mahavishnu வை வணங்குறதோடு உடம்புக்கும் வயிற்றுக்கும் நன்மை தரக்கூடிய துளசி நீரை முன்னோர்கள் குடிக்க சொன்னாங்க. தமிழ் மாதங்கள்ல புரட்டாசி அப்படிங்கிறது வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதம். ஆனா பூமி குளிர மழை பெய்யாது. பல மாதங்களாக வெயிலால சூடாகி இருந்த பூமி மழை நீரை ஈர்த்து புரட்டாசி மாதத்தில் தான் வெப்பத்தை குறைக்க ஆரம்பிக்கும். இதனால அந்த மாதத்தை சூட்டை கிளப்பி விடும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெயில் கால வெப்பத்தை காட்டிலும் கெடுதல் தரக்கூடியது. இந்த நேரத்துல அசைவம் சாப்பிடுறது உடல் சூட்டை அதிகப்படுத்தி உடல் நலத்தை குறைக்கும், வயிறு சம்பந்தமான பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால தான் புரட்டாசி மாசம் அசைவம் சாப்பிடுவதை ஒதுக்கினாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அது மட்டும் இல்லாம சரிவர பெய்யாத மழை திடீர்னு வெப்பமாறுதல் நோய் கிருமிகளை உருவாக்கிவிடும். காய்ச்சல், சளி தொந்தரவு அதிகரிக்கும். சாதாரணமா சைவ உணவு நம்மளுடைய உடலுக்கு எல்லா வகையிலையும் உகந்தது. இந்த மாதிரியான காலங்கள்ல அசைவ உணவுகளை தவிர்த்தா நமக்கு நல்லது. அது மட்டும் இல்லாது புரட்டாசி மாதத்துல நவராத்திரி பண்டிகை நடக்கும். மாகாளியபட்சம் 16 நாட்கள் மறைந்த முன்னோர்கள் நம் வீடு தேடி வருவாங்க. இந்த காலத்துல அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவு சாப்பிடுறதா ரொம்பவே நல்லது. முன்னோர்கள் சொன்னதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்காம அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த உண்மைகளை நாம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி புரட்டாசி மாதத்திற்கான உணவு முறைகளை நாம கடைபிடிச்சோம்னா நிச்சயமா ஆரோக்கியமா இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.